திருவள்ளூர் மாவட்டம் திருவல்லாங்காடு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பெரிய களக்காட்டூர் பஞ்சாயத்து சின்ன களக்காட்டூர் கிராமத்தில் வள்ளுவர் தெருவில் காட்டுக்குளவி கூடுகட்டி இருப்பதால் பல மாதங்களாக அப்பகுதி மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வந்தனர்.
கட்சிதாப்பா. நான் அப்பயே சொன்னேன்ப்பா, அழிச்சிருங்க அழிச்சிருங்கன்னு அழிக்காத வச்சுன்னுக்குறாங்கப்பா. திருவாலங்காடு ஹாஸ்பிட்டலில் போய் நான் பத்து மணி ராத்திரியில் போய் ஊசி போட்டுங்கன்னு ஓடியாந்தேன். ஓடியாந்து சொல்கிறேன், நான் எல்லார்கிட்டயும் சொல்கிறேன்.
இது குறித்து முறைப்படி அப்புறப்படுத்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். மேலும் தீயணைப்பு துறையில் புகார் அளித்த போதிலும் காட்டுக்குளவிகளை அப்புறப்படுத்த மருந்துகள் இல்லை என்றும் மருந்து வாங்கி கொடுத்தால் அப்புறப்படுத்தி தருகிறோம் என்று கூறியதாகவும், ஆனாலும் தேனீக்குள் மகரந்த சேர்க்கையை உண்டு பண்ணுகிறது என்றும் அதை உயிருடன் பிடித்து காட்டு பகுதிக்குள் விடுவதுதான் சரி, அப்படி பாதுகாப்பாக கொண்டு போய் விட வேண்டும் என்றால் மாவட்ட நிர்வாகம் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும், தீயணைப்பு வீரர்களுக்கு தனிக்குழு அமைத்து சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும் என தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. சமூக விரோத செயலாக ஊராட்சி நிர்வாகம் காட்டுக்குளவிகளை தீயிட்டு கொளுத்தியதன் விளைவாக ஊர் முழுவதும் பரவி பல நபர்களை குளவி கடித்ததனால் பல பேர் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி விஷக்காய்ச்சல் அடித்து சிகிச்சை பெற்று வருவதாக சமூக ஆர்வலர் சுந்தரவேல் தெரிவிக்கின்றார். நடந்த சம்பவங்களையும் பாதிப்புகளையும் விவரிக்கிறார் சுந்தரவேல்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியம் பெரிய களக்காட்டூர் ஊராட்சி. அந்த பெரிய களக்காட்டூர் ஊராட்சியில் சின்ன களக்காட்டூர் வள்ளுவர் தெருவில் காட்டுக்குருவிகள் அங்கே கூண்டு கட்டி மக்களை துன்புறுத்தி வந்தது. இது குறித்து கடந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தீயணைப்புத்துறைக்கு சிஎஃப்எஸ் இருபத்தி ஒன்று அறுபத்தி ஒம்பது நாற்பது அறுபத்தி ஒன்று என்கின்ற பதிவு எண் கொண்ட எண்ணில் நான் பதிவு செய்தேன், புகார் பதிவு செய்தேன். புகார் பதிவு செய்ததற்கு தீயணைப்புத்துறையினர்கள் உடனடியாக எனக்கு தொடர்பு கொண்டு அவர்கள் உடனடியாக நாங்கள் வந்து அதை அப்புறப்படுத்துகிறோம் என்று என்னிடம் தகவல் தெரிவித்தார்கள். ஆனால் அந்த தகவல் தெரிவித்தவர்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாவது கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு உபகரணமாக அந்த மருந்துகளை வாங்கி கொடுக்க வேண்டும், அப்பொழுது தான் நாங்கள் அந்த காட்டுக்குருவிகளை விரட்ட முடியும் என்கின்ற ஒரு அவர்கள் முன் அவர் அவர்கள் முன்மொழிந்தார்கள். அதாவது வந்து அவர்கள் ஒரு தீர்க்கமாக தெரிவித்தார்கள். அது இது குறித்து நம்ம ஊராட்சி நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தினால் அவர்கள் நிதி இழப்பு ஏற்படும் என்கின்ற ஒரு ஒரு காரணத்தினால் அவர்கள் அந்த மருந்துக்கோ அந்த பணத்திற்கோ யாரும் அவர்கள் முன்வரவில்லை. இதனால் அந்த காட்டுக்குருவிகள் மக்களை கடித்து துன்புறுத்தி ஒவ்வொருவராக, அதாவது கிருஷ்ணமூர்த்தி, அவருடைய மகள் டாக்டர் கலைவாணி ஆகியவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இதுபோன்று பல சம்பவங்கள் அந்த ஊராட்சியில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது என்று இது குறித்து மாவட்ட நிர்வாகம் சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் அவர்கள் அந்த தீயணைப்புத்துறைக்கு மருத்துவ மருந்து உபகரணங்கள் எல்லாம் தாராளமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை வழங்கியிருந்திருந்தால் அவர்கள் உடனடியாக அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். அது செய்யாததனால் மாவட்ட நிர்வாகம் ஒரு ஒரு போக்கற்ற நிலைமையில் ஒரு அலட்சிய தன்மையில் இருந்ததால் இதை ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்து அவர்கள் தீயிட்டு கொளுத்தி அந்த குளவிகளை விரட்டும் பொழுது ஊர் ஊருக்குள்ளேயே அது பரவி மக்களை மீண்டும் துன்புறுத்தி வருகின்றது. அதை போக்கற்ற நிலைமையில் ஊராட்சி நிர்வாகம் தீ வைத்து கொளுத்தி மக்களுக்கு மீண்டும் துன்புறுத்தும் நிலையை ஏற்படுத்தியதற்கு இது அரசு என்னதான் நடவடிக்கை எடுக்கப் போகிறது? அந்த கொழுவிகளை தீயிட்டு கொளுத்துவதற்கு எந்த சட்டத்தில் இடமுள்ளது? எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தினுடைய திறமை? ஒருத்தன் தண்ணியில் தத்தளிச்சுன்னு இருக்கிறான், அவனை காப்பாற்றுறதுக்கு போட்டு இல்லைன்ற கதையாக இருக்குது இந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒரு அலட்சிய போக்கு. ஏன்னா ஒரு கொலிகளை ஒழிக்கிறதுக்கு மருந்து இல்லை எங்களாண்ட, அதற்கு பணமாவது கொடுங்க அப்படின்ட்டு கேட்குற நிலைமை அலட்சியமாக இருக்குது. இப்படி ஒரு போக்கற்ற மாவட்ட நிர்வாகம் ஒரு தனி மனிதன் எவனாவது ஒருத்தன் விஷக்கொல்லிகள் கடிக்குதுன்னு அதை தீ வைத்து கொளிச்சா அவன் மேலே வழக்கு செய்து பதிவு பண்ணிடுறது. ஆனால் மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி ஊராட்சி நிர்வாகமும் கூட்டு கலவாணி வேலை செஞ்சு அந்த கொலிகளை கொளுத்தி தீயிட்டு வச்சு அந்த கொலிகளை ஊர் மேலே பரவி விட்டு மக்களை மீண்டும் குலைக்கிற மாதிரி கடிக்கிற மாதிரி பண்ணி நாசப்படுத்தின்னு இருக்கிற மாவட்ட நிர்வாகம் ஊராட்சி நிர்வாகம் இப்படி ஒரு அலட்சிய போக்கில் இருக்கிறது. அரசு என்னதான் நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று நான் மிகவும் வன்மையாக கண்டித்து நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.